Bakthi Oli மெய்யன்பர்களுக்கு உங்கள் பிரபஞ்ச ஜோதிட ஆராய்ச்சியாளர் உங்கள் ராஜசூரியன். அற்புதம் ஆனந்தம். அன்பர்களே, வீட்டில் வந்து நாய் வளர்க்குறதுன்னு ஒரு விஷயம் இருக்கு இல்லையா? இப்போ வந்து இந்த நாய் வளர்த்தல் என்பது தொன்று தொட்டு நம்முடைய அன்றைய காலத்தில் வந்து பட்டி தொட்டி இந்த இந்த இடங்கள்ல வந்து பொதுவாக வந்து களத்து மேடு, அதாவது அந்த தன்னுடைய விவசாயிகள் களத்தை பாதுகாக்கணும், அதுக்கு ஒரு காவலாக வீட்டை காவல் காக்கணும். இந்த அடிப்படையில் நாய்களை விவசாயிகள், பண்ணையார்கள், முதலாளித்துவம் வாய்ந்த பிரபுக்கள் அந்த காலத்தில் நாய்கள் வச்சு அந்த காவலுக்காக வளர்த்துனாங்க. கோயில்களில் வந்து பைரவர் வந்து காவல் தெய்வமாக இன்றைக்கு காசி முதல் கொண்டு காவல் தெய்வமாக மகா பைரவர், கால பைரவர் இருக்கிறார். இந்த உலகத்துக்கே காப்பு பைரவ காப்பு, காவல் தெய்வம். அப்படி இந்த அதில் வந்து அஷ்டபைரவர்கள் அப்படின்லாம் பல பல விஷயங்கள்லாம் இருக்கு. அப்படி பார்க்கும் பொழுது இதுல மிகப்பெரிய ஒரு நல்ல விஷயம் என்ன அப்படின்ட்டா, அந்த பைரவருடைய அதாவது முழு முழு அருள்நிலையை பெற்றதுதான் இந்த நாய். இந்த நாய் வாகனம் என்பது பைரவரோடு பின்னி பிணைந்தது. அதுல எந்த விதமான மாற்று கருத்தும் கிடையாது. இப்போ ஒரு வீட்டில் நாய் இருக்குன்னா பைரவருக்கு பைரவர் இருப்பதாகவே நாம் வந்து அர்த்தம் வச்சுக்கணும். அப்ப அந்த நாயை நம்ம வந்து பேணுறோம். இதுல நல்ல ஒரு விஷயம் என்ன அப்படின்ட்டா, இதுல தேய்பிறை நாயை வந்து நாயை வளர்க்குற ஆரம்ப ஆரம்பிக்கிறதுக்குன்னு ஒரு திதி இருக்கு. தேய்பிறை அஷ்டமியில வந்து நாயை வந்து வீட்டுக்கு அழைக்கணும். அதாவது ஒரு வீட்டில் புதுசாக நாய் வளர்க்குறாங்க, அவங்க தேய்பிறை அஷ்டமி அன்னைக்கு நாயை கொண்டாந்தா நல்லது ஒன்று. ரெண்டாவது வந்து வளர்பிறை அஷ்டமிலையோ வளர்பிறை காலங்கள்லையோ நாயை வீட்டுக்கு கொண்டு வந்து வளர்க்கக்கூடாது. இதை ஞாபகத்தில் வச்சுங்க. ஏதாவது எல்லாமே நல்லதுன்னா எப்போ நல்லதுன்னு ஒரு கணக்கு இருக்கு. எல்லாமே நல்லதுதான், ஆனால் அது அது எப்பொழுது நல்லது அப்படிங்கிற விஷயத்துல இப்போ அதாவது அமாவாசைக்கு பிறகு பௌர்ணமி வரைக்கும் புதுசாக நாயை கொண்டு வந்து வளர்க்குறவங்க புதுசாக நாய்களை கொண்டாடக்கூடாது. தேய்பிரையில் தான் நாய்களை கொண்டாடணும். தேய்பிரையில் அதாவது அஷ்டமி திதியாக தேய்பிரை அஷ்டமியாக இருந்தால் ரொம்ப ரொம்ப நல்லது, யோகத்தை கொடுக்கும் ஒன்று.
அதே மாதிரி தே தேய்பிறை அஷ்டமி அன்னைக்கு நாய் ஒரு வீட்டில் இறந்துருச்சுன்னு வச்சுங்களேன், கண்டிப்பாக அந்த வீடு துக்க துக்கத்துக்குரியது, ஏதோ ஒரு கெட்ட சகுனத்துக்கான அறிகுறி அது ஒன்று. ரெண்டாவது, இயற்கையாகவே ஒரு சில வீடுகளில் நாய் தங்காது, நாய் இருக்க அது ரொம்ப காலமாக எல்லாத்துக்கும் உங்களுக்கு தெரிஞ்ச விஷயம்தான். நாய் பரதேசம் போகக்கூடாதும்பாங்க. நாய் நாய் அந்த மாதிரி இறந்து போச்சுன்னா வீட்டில் குழப்படி பிரச்சனைகள் இருக்குன்னு அர்த்தம். ஆனால் நான் இப்போ என்ன சொல்ல வரேன்னா, ஒரு வீட்டில் நாய் வளர்க்க முடியல, வளர்த்தாலும் நிற்கலை அப்படின்னு சொல்கிறாங்க. வளர்க்காதவர்களை பற்றி பிரச்சனை இல்லை, ஆனால் முயற்சி பண்ணி முடியலை அப்படின்னா கண்டிப்பாக அவர்களுக்கு பித்ரு சாபம் அந்த அந்த குடும்பத்தில் இருக்குது. ஏவல் பில்லி சூனியங்கிற மாதிரி சில தவறான விஷயம், அதாவது என்ன சொல்றது, நெகட்டிவ் தாட்ஸ் அங்கே நிறைய இருப்பதாக தகவல். சரியா? இந்த விஷயங்கள் இருக்கு. ரெண்டாவது, நாயில வந்து ஒரு அற்புதமான விஷயம் என்னன்னா, வெண்ணிற நாய்கள் எல்லாருக்கும் ஏற்றது. நாய் வந்து வெண்ணிற கலர், மறை இருக்கக்கூடாது. இரண்டு மூன்று கலர்கள் சேர்ந்து இந்த புள்ளி புள்ளியாக வர்றது. மறை நாய் வந்து வீட்டுக்கு ஆகாதுமா. மறைனா மரமறையாக வர்றது மட்டும் இல்லை, நம்ம அழகு அழகுன்னு நினச்சிக்கிறோம், அதெல்லாம் தப்பு. மறை நாய் வந்து வீட்டுக்கு வீட்டில் வளர்க்கக்கூடாது. அதாவது இரண்டு மூன்று கலர்கள் சேர்ந்து வர்றது வளர்க்கக்கூடாது. ஒரே கலராக இருக்கணும் எதுவாக இருந்தாலும். சிவப்புனா சிவப்பு, வெள்ளை வெள்ளை. அதில் வெள்ளை வந்து ரொம்ப ராசியானது. அதே மாதிரி விரல்கள் அதிகமானால் நாய்களுக்கு இருபத்தி ரெண்டு விரல்களுக்கு மேலே வந்துருச்சுன்னா பிரபல யோகம். இருபது இப்போ அஞ்சு இருக்குன்னு வச்சுங்க, நாலஞ்சு இருபது, இல்லை பத்தொம்போது, அது இருபதோ இருபத்தி ஒன்றா மாறிச்சுன்னா அது இருபத்தி ஓரு விரல் இருந்துட்டா சிறப்புன்னு சொல்லி நகுலனுடைய சாஸ்திர கணக்கில் வருது. பஞ்சபாண்டவர் இருக்காரு, நகுலன் இருக்காரு இல்லையா ஐயா, அவங்களுடைய லைன்ல அவர் சொல்றார். அப்ப இருபத்தி ஓரு விரல்கள் அமைய அமையப்பெற்ற இது வந்து ராஜ ராஜநிலை பெறும். அந்த வீட்டில் அந்த நாய் இருந்தால் அந்த வீடு ரா அதாவது அந்த வீட்டுக்காரங்க ராஜா மாதிரி ஒரு வாழ்க்கை வாழ்வாங்க அப்படின்னு சொல்லப்படுது. இதெல்லாம் விஷயம். அதில் இதில் ஒரு நல்ல விஷயம் என்னன்னா, எந்த காரணத்தை மட்டும் ஆண் நாய் பெண் நாயின்னு இருக்கு இல்லையா, இந்த பெண் நாய் வளர்க்கிறவங்களுக்கு ஆண் நாய் வளர்க்கிறவங்களை காட்டிலும் மிகப்பெரிய புண்ணியம் உண்டு, அருளாசி உண்டு. என்ன அருளாசி அப்படின்னா, பெண் நாயை வந்து ஒரு வீட்டில் வளர்க்குறாங்க, அது குட்டி போடுறது இந்த மாதிரிலாம் இருக்குல்ல, இந்த பெண் நாய்க்கு சோறு போடக்கூடிய குடும்பம் வந்து எட்டு தலைமுறைக்குள்ள சாபத்தீடு நீக்கப்படுது அப்படின்னு சொல்றாங்க. ஒரு வீட்டில் நாய் சிறப்பாக வளர்ந்துச்சுன்னா, நோய் இல்லாமல் வளர்ந்துச்சுன்னா அந்த வீட்டில் சாபம் இருக்கு, சாப நிவர்த்தி ஆயிரும். இதுதான் உண்மை. அதை நாய் வளர்ப்புலேயே தெரிஞ்சுக்கலாம். இன்னொரு விஷயம், நாயை வந்து வீட்டுக்குள் வைத்து வளர்ப்பதுங்கிறது மிகப்பெரிய தோஷம். அதை நீங்கள் புரிஞ்சுக்கணும். அது எதுவாக இருந்தாலும் சரிதான். ஐயா ஐயா இன்றைக்கு உலகத்தில் அப்படி பார்க்க போனால் நாங்கள் வந்து வே ஆஃப் ஃபாரின் ஸ்டைல் அப்படி தான் போயிட்டுருக்கோம், அப்படி தான் போயிட்டுருக்கோம், போய்க்கிங்க, பிரச்சனையும் இல்லை. ஆனால் இங்கே நம்முடைய கல்ச்சர் படி, நம்முடைய சித்தர்கள் சொன்ன கூற்றின்படி காவல் இருக்க வேண்டிய இடத்துல வந்து, காவல்னா என்ன, வீட்டுக்கு வெளியில தான் இருக்கணும். வீட்டுக்கு உள்ள நான் எவ்வளவுதான் அது இதாக இருந்தாலும் பெட்ரூம் முறைக்கு நாய் உள்ள வந்துட்டாலே கண்டிப்பாக ஏதாவது ஒரு பிணிதோஷத்தை அது கொடுத்தே தீரும். அது எந்த நாயாக இருந்தாலும் சரி தான், எந்த மாதிரி அம்சம் பொருந்திய நாயாக இருந்தாலுமே வீட்டுக்கு உள்ள நாய் வந்துட்டா உங்களுக்கு பிணி தோஷத்தை, அதாவது உடல்நல குறைவை உண்டாக்கும் சொல்லி சித்தர்கள் சொல்றாங்க. அது மட்டும் இல்லை, பொருளாதார ரீதியாக விரயம் ஏற்படும் சொல்றாங்க. தேவையில்லாத விரயங்கள் ஏற்படும். நீங்க நீங்க சர்வே பண்ணி பார்த்துங்க, யாரா இருந்தாலும் சரிதான், வீட்டுக்குள்ள அதாவது ஒரு இடத்த தனியா ஒதுக்கி அந்த இடத்துல நிப்பாட்டிக்கணும். நீங்கள் வந்து பெட்ரூம்ல ரொம்ப பேர் வந்து பெட்ரூமோட நாயோடவே ஒன்றா வாழ்வாங்க. கண்டிப்பாக உடல் பிணி அவங்களுக்கு இருக்கும், சவால் விட்டு சொல்லலாம். அது மட்டும் இல்லை, கண்டிப்பா தேவையற்ற செலவுகள் அதிகமாகும். இதெல்லாம் வந்து அனுபவ ரீதியான உண்மை. ஆகவே பக்தி ஒளி மெய்யன்பர்கள் வந்து முக்கியமா வந்து பைரவர் இந்த நாய் இருக்கு இல்லையா, இந்த நாய்க்கு வந்து முறையா இந்த உங்க வீட்டு நாயின்னு இல்லை, எந்த நாய்க்கும் சோறு போட்டால் பைரவருடைய அருளாசி பெறலாங்கிறது தான் உண்மை. பைரவர் வந்து செய்வாருங்கன்னு உங்களுக்கு தெரியும். கடன், ஏவல், பில்லி, சூனியம், வைப்பு, நிதி, சாக்காடு இந்த விஷயங்களை பூரா சரி செய்யக்கூடிய ஆற்றல் பைரவருக்கு உண்டு. ஆகவே நாய்க்கு உணவிட்டால் மிக பெரும் நல்லது நடக்கும். அதுலேயும் செவ்வாய்க்கிழமை தேய்பிறை தேய்பிறை அஷ்டமி பூராமுங்க. நீங்க எத்தனை நாய்க்கு சோறு வைக்கிறீங்களோ, தேய்பிறை அஷ்டமியில் எத்தனை நாய்களுக்கு நீங்கள் சோறு வைக்கிறீர்களோ கண்டிப்பாக உங்களுடைய உங்களுடைய அனைத்து விதமான கர்ம பிரச்சனைகளும் அழியும். இதுதான் உண்மை. அந்த தேய்பிறை அஷ்டமி திதியில அன்னைக்கு நாய்க்குட்டியை வந்து, அது நான் சொல்றது வந்து வீட்டுக்குள்ள இல்லை, வீட்டுக்கு வெளியில நாய்க்குட்டியை தேய்பிறை அஷ்டமியில் ஒரு நாயை கொஞ்சி பாருங்கள், என்ன வேணாலும் செய்யுங்க. தேய்பிறை அஷ்டமியில பைரவருடைய முழு பல முழு பலனை நீங்க அடையலாம். வெண்ணிற நாய், வெண்ணிற நாயும் செந்நிற நாயும் சால சிறந்தது. ஆகவே அந்த அடிப்படையில் நீங்கள் எல்லாருமே அந்த மாதிரி அடிப்படையில் இந்த நாய்களை வந்து எழுதிங்க. முக்கியமாக வந்து உங்களுக்கு வந்து எல்லா விதமான ஏற்றங்களும் முன்னேற்றங்களும் வீட்டுக்கு வெளியில் காவலாக நாய்களை ஆவலோடு நீங்கள் வளர்த்தால் நீங்கள் மிகப்பெரிய முன்னேற்றத்தை அடையலாம்ங்கிறத உண்மை. ஆகவே பக்தி ஒளி அன்பர்களே, இதை கருத்திலே கொண்டு உங்கள் வாழ்க்கையில் வளம் பெற பிரபஞ்ச சக்தியை வேண்டுகிறேன். அற்புதம், ஆனந்தம்.